ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
நேற்று இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதல்ல காசாவினுடைய நசர் மருத்துவமனையில ஐந்து பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வானது சர்வதேச அளவுல இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதன் மூலமாக நெத்தன்யாகுவை பழிவாங்கிறதுக்காகவே இப்படி ஒரு தாக்குதலை இஸ்ரேல் ராணுவம் செஞ்சிருக்காங்களா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல எழுந்திருக்கு. ஏன்னா கடந்த வாரம் இதே மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தி பாலஸ்தீனத்தினுடைய ஒரு பத்திரிகையாளர் இறந்து போயிருந்தார். அதற்கு இஸ்ரேல் ராணுவம் அந்த பத்திரிகையாளர் ஹமாஸ் கிட்ட வந்து காசு வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க. ஆனால் நேற்று நடந்த இந்த ஒரு தாக்குதலுக்கு அப்புறமா இஸ்ரேலே மிகப்பெரிய அளவுக்கு உருக்குலைந்து போயிருக்காங்க. ஏன்னா அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை நேற்று நம்ம செஞ்சிருக்கோம் அப்படின்னு அவங்களே வெளிப்படையாக சொல்ற அளவுக்கு நேற்றைய தாக்குதலானது உலகம் முழுவதுமே மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்கள் எழுந்திருக்கு. என்ன நடந்தது இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
நேற்று காசாவினுடைய தெற்கு பகுதியில நசர் அப்படின்ற ஒரு மருத்துவமனை இருக்கு. அதற்கு பேர் அல் அக்ஸா அப்படின்ற மருத்துவமனையா இருக்கு. அந்த மருத்துவமனையில வந்து நான்காவது மாடி, கிட்டத்தட்ட வந்து அந்த மருத்துவமனையினுடைய கடைசி ஃப்ளோர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பகுதிகளில் வந்து பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்து செய்திகளை வந்து சேகரிக்கிறதா இருக்கட்டும், அல்லது அவங்களுடைய நிறுவனத்துக்கு வந்து அந்த செய்திகளை அனுப்புறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலை தான் நேற்று மதியம் அந்த நேரத்துல என்ன நடந்திருக்குன்னா, இஸ்ரேல் முதல்ல ஒரு ஏவுகணை தாக்குதலை அந்த மருத்துவமனையை நோக்கி செலுத்தினாங்க. அப்போ முதல் தடவையா நடத்தின அந்த தாக்குதல்ல வந்து சில கட்டிடங்கள், சில பகுதிகள் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. அதுலயும் வந்து சில பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதன் பிறகு வந்து சில பேர் வந்து படுகாயமும் அடைஞ்சிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் அடிப்பட்ட நபர்களை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக பத்திரிகையாளர்கள் கிட்டத்தட்ட நான்கு பேர் வந்து அந்த சம்பவ இடத்துக்கு போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு இரண்டாவது மாடியில வந்து அந்த மாதிரியான ஒரு கட்டிட இடிபாடுகள் நடந்திருக்கு. அந்த இடத்துல அந்த நான்கு பத்திரிகையாளர்கள் வந்து ஒவ்வொருத்தரா மீட்கிறதுக்கு போய்கிட்டே இருந்தாங்க. அவங்க இருந்த அதே இடத்தை நோக்கி அடுத்த ஒரு தற்கொலை ட்ரோன் தாக்குதல் அப்படின்றது நடந்திருக்கு. இந்த தாக்குதலுக்கு நேரடியாக ஒரு ஆதாரமே இருக்கு. ஒரு பத்திரிகையாளர் இதை அப்படியே படம் பிடிச்சுக்கிட்டே இருக்கும்போது, அதாவது அந்த பத்திரிகையாளர்கள் வந்து அடிப்பட்ட நபர்களை வந்து மேல கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் அப்படின்றது நடக்குது. இங்க முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இஸ்ரேல் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ரெண்டு விதமான கருத்துக்களை சொல்றாங்க. ஒண்ணு, இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இது ஒரு மிகப்பெரிய விபத்து அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அதே போல இஸ்ரேலினுடைய ராணுவம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து மருத்துவமனை மேல வந்து தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு ஒரு நோக்கம் அப்படின்றது எங்களுக்கு கிடையாது, இன்டென்ஷனலி இந்த ஒரு தாக்குதலை நாங்க நடத்தல அப்படின்ற ஒரு விஷயத்த குறிப்பிடுறாங்க. அப்போ இன்டென்ஷனலா வந்து இந்த தாக்குதல் நடத்தல அப்படின்னா எதற்காக தற்கொலை ட்ரோன்களை பயன்படுத்தினாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல நமக்கு எழுது. கடந்த ரெண்டரை வருஷமாவே இஸ்ரேல் காசா மேல பல்வேறு விதமான தாக்குதலை நடத்திக்கிட்டே இருக்காங்க. அதுல குறிப்பா மருத்துவமனைகள் மேல தாக்குதல் அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இதற்கு முன்னாடிலாம் அவங்க சொன்ன காரணங்கள் என்ன அப்படின்னா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கீழே வந்து எங்களோட பிணைய கைதிகள் இருக்காங்க, அல்லது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கீழே வந்து ஹமாஸினுடைய சுரங்கங்கள் நிறைய இருக்கு, அதற்காகத்தான் நாங்க இந்த தாக்குதலை நடத்தியிருக்கோம் அப்படின்ற மாதிரியான சில நியாயம் கற்பிக்கக்கூடிய விஷயங்களை அவங்க செய்வாங்க. ஆனால் நேற்றைய தாக்குதல் அப்படின்றது குறிப்பாத்து தான் அந்த ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெல்ல தெளிவாகவே தெரியுது. ஏன்னா அந்த ஒரு தாக்குதல்ல வந்து மொத்தமா ஒரு அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளரும் அதே போல நான்கு புகைப்பட செய்தியாளர்களுமே வந்து அதுல இறந்திருக்காங்க. அதுல அசோசியேட் பிரஸ் அப்படின்ற ஒரு சர்வதேச ஊடகத்தினுடைய ஊடகவியலாளரும் சரி, அல்லது ராய்டர்ஸ் நிறுவனத்தினுடைய ஊடகவியலாளரும் சரி, எல்லாருமே அந்த இடத்துல வந்து உயிரிழந்திருக்காங்க. சோ கிட்டத்தட்ட நான்கு நிறுவனங்களுக்கு மேல ஒரு சர்வதேச பத்திரிகையாளர்கள் நேற்று உயிரிழந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான நெருக்கடியா அமைஞ்சிருக்கு. ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளரான அனஸ் அவர்கள் வந்து உயிரிழந்த பொழுது இதே இஸ்ரேல் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் வந்து ஹமாஸ் கிட்ட இருந்து காசு வாங்கியிருக்காரு, அதனாலதான் அவர் மேல வந்து இந்த தாக்குதலை நாங்க நடத்தி இருக்கோம், அதனால இந்த தாக்குதலை வந்து எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி நியாயப்படுத்தினாங்க. ஆனா இந்த நான்கு பத்திரிகையாளர்கள் மற்றும் இன்னொரு ஒரு பத்திரிகையாளர்கள் கான் யூசப்லயும் வந்து படுகொலை செஞ்சிருக்காங்க. அதுவும் குறிப்பா அந்த ஒரு பத்திரிகையாளர் மற்றும் ஒரு கல்வியாளர், இவங்க ரெண்டு பேரையுமே இஸ்ரேல் ராணுவம் வந்து சுட்டு கொன்னு இருக்காங்க. அப்போ இவர்கள் எல்லாருமே ஹமாஸா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இன்னைக்கு உலகம் முழுவதுமே வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இந்த நெருக்கடி சமயத்துலதான் இத்தனை நாளா வாய் திறக்காத இஸ்ரேல் இன்னைக்கு வாய் திறந்து பேச வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாகி இருக்காங்க. இந்த இறந்து போன பத்திரிகையாளர்கள்ல இரண்டு பேரினுடைய அவங்க வாழ்க்கையில நடந்த விஷயம் ரொம்பவே சோகத்துல உள்ளாகி இருக்கு. குறிப்பா சலாமா அப்படின்ற ஒரு பெண் பத்திரிகையாளர் தன் கூடவே இருக்கக்கூடிய சக பத்திரிகையாளரோட ஏற்கனவே நிச்சயதார்த்தம் ஆயிருக்கு. இவங்களுக்கு இந்த போர் நிறுத்தம் எப்போ நடக்குதோ அதன் பிறகு நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது அந்த சலாமா என்ற அந்த பத்திரிகையாளர் இப்போ இல்லை. அதன் பிறகு மரியம் அப்படின்ற ஒரு பெண் பத்திரிகையாளர், அவங்களுக்கு பன்னிரெண்டு வயது மகன் இருக்காங்க. அவங்களுமே இன்னைக்கு உயிரோட இல்லை.
பாலஸ்தீனத்தை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்களினுடைய அந்த வேலை அப்படின்றது வந்து ரொம்ப சுலபமான ஒரு வேலை கிடையாது. வாரத்துக்கு வந்து ஒரு ஐந்து நாள் மட்டும் வேலை இருந்து மீதி ரெண்டு நாள் வந்து விடுமுறை கழிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து பாலஸ்தீனத்துல கிடையாது. எப்படி ஹமாஸ் என்ற ஒரு போர் வீரர்கள் வந்து அந்த போர்க்களத்துல முன்னாடி நின்று சண்டை போடுறாங்களோ அதே போலதான் பத்திரிகையாளர்களினுடைய வாழ்க்கையும் அந்த இடத்துல இருக்கு. குறிப்பா பத்திரிகையாளர்கள் எதனால இந்த மருத்துவமனைகள்ல வந்து இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து காசாவில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர், அல் ஜசீரா பத்திரிகையாளர்கள் கிட்ட ஒரு கேள்வியா முன்வைக்கிறாங்க. அதற்கு காசாவினுடைய பத்திரிகையாளரான ஹிந்த் குதாரி அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. இந்த மருத்துவமனைகளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து அடிபட்டு இந்த இடத்துல வந்து வருவாங்க. அவங்க கிட்ட வந்து எந்த மாதிரியான பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, உங்க பகுதிகளில் எந்த மாதிரியான தாக்குதல்கள்லாம் நடந்திருக்கு, அது தொடர்பாக நாங்க வந்து செய்திகளை சேகரிப்போம், அதை வந்து நாங்க எங்களுடைய நிறுவனத்துக்கு நாங்க அனுப்புவோம். அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டரை வருஷமாகவே காசால இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களினுடைய நிலைமை எப்படியா இருக்குன்னா, எங்களுக்கு சரியான மின்சாரம் கிடையாது, சரியான இணைய வசதியும் எங்களுக்கு இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ ஹாஸ்பிட்டல்ஸ்ல மட்டும்தான் எங்களுக்கான அந்த சோர்ஸ் அப்படின்றது இருக்கு. அதனாலதான் பத்திரிகையாளர்கள் எல்லாருமே அந்த மருத்துவமனைகள்ல இருக்கிறதுக்கான காரணமா இருக்கு அப்படின்றதையும் அவங்க பதிவு பண்றாங்க. இதுல மற்றொரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, காசாவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அது வந்து நேரடியாக அவங்க காணொலிகள் மூலமாக ஒரு விஷயத்த சொல்றதா இருக்கட்டும், அல்லது புகைப்பட பத்திரிகையாளர்கள் அப்படின்னு இருக்காங்க. அங்க நடக்கக்கூடிய கொடூரமான நிகழ்வுகளை வந்து அப்படியே படம் பிடிச்சு காட்டுவாங்க. அதுல சமீபத்துல இன்ஸ்டாகிராம்ல நான் பார்த்த வரைக்கும் ஒரு பத்திரிகையாளர், மக்கள் எல்லாருமே வந்து பட்னியால அப்படியே கத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து அவங்க சாப்பாட்டுக்காக மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு லைன்ல நிக்கிறாங்க. அதே மாதிரி கும்பலா வந்து ஒரு இடத்துல நிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பத்திரிகையாளர் அங்க போட்டோ எடுத்து சர்வதேச அளவுல வந்து அவரு அனுப்பிக்கிட்டு இருக்காரு. அப்போ இதை பார்க்கும் பொழுது, அந்த புகைப்படம் எடுக்கும் பொழுது அவருடைய மனநிலை எந்த மாதிரியா இருக்கும் அப்படின்றது ஒரு பத்திரிகையாளரா என்னால புரிஞ்சிக்க முடியுது. குறிப்பா எத்தனையோ பத்திரிகையாளர்கள் இந்த சமீப ரெண்டரை ஆண்டுகள்ல அங்க நடக்கக்கூடிய கொடுமைகளை வந்து எல்லா ஊடகத்திலையுமே வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய சொந்த ஊடகத்திலையுமே இதை பதிவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவர்கள் வந்து சிலர் வந்து ஆங்கிலத்துல பேசுறாங்க, சிலர் அரபிக்ல பேசுறாங்க. அவங்க பேசுற அரபிக் மொழி வேணா நமக்கு புரியாம இருக்கலாம், அல்லது அவங்க சொல்லக்கூடிய அவங்களுடைய சோக கதைகளை நமக்கு புரியாம இருக்கலாம். ஆனால் ஒரு மனிதனாக அவங்க கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்றது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. குறிப்பா இஸ்ரேல் காசா இடையில நடந்த இந்த ரெண்டரை ஆண்டுகள் போர்ல மட்டுமே கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி எட்டு பத்திரிகையாளர்கள் உயிரிழந்திருக்காங்க. இதுதான் இருக்கிறதுலயே மிகப்பெரிய அளவிலான ஒரு எண்ணிக்கையா இருக்கு. அந்த இருநூத்தி எழுபத்தி எட்டு பேர்ல கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி மூன்று பேர் பாலஸ்தீன பத்திரிகையாளர்கள். அதுல கிட்டத்தட்ட மூன்று பேர் வந்து லெபனான் சேர்ந்த பத்திரிகையாளர்கள், அதுலயுமே இரண்டு இஸ்ரேலிய பத்திரிகையாளர்களும் உயிரிழந்திருக்காங்க. அப்போ இஸ்ரேலினுடைய இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க நாட்டு மக்களுக்காக இதெல்லாம் செய்யறாங்கன்றதை தாண்டி காசாவுக்கு ஆதரவா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சாமானிய பத்திரிகையாளராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய உயிருக்கு எந்த விதமான மதிப்பும் இல்லாம தான் அவங்களுடைய தாக்குதலை தொடர்ச்சியா நடத்திட்டு இருக்காங்க. இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடூரமான விஷயங்களுக்கு நிச்சயமாக இயற்கை நீதிபடி அவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக தரப்படும். அவங்க அந்த தண்டனையை அனுபவித்தே தீர்வாங்க. இந்த ஒன்றரை ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள், அதுலயும் குறிப்பா பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இப்ப வரைக்குமே பட்டினியால காசா மக்கள் உயிரிழந்துட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில நெத்தன்யாகு சர்வதேச நீதிமன்றத்தினால நிச்சயம் ஒரு நாள் கைது செய்யப்படுவார். காசாவினுடைய பத்திரிகையாளர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.